மீண்டும் மீண்டும் சோதனையா? சோதனைக்குரிய வாழ்க்கையில் வாழ்கிறாயா? யோவான் சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே இயேசு அவரை பார்த்து, இந்த தண்ணீரை குடிக்கும் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் தாகம் எடுக்கும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கும் எவருக்கும் என்றுமே தாகம் எடுக்காது. நான் கொடுக்கும் தண்ணீர் அதை குடிப்பவர்கள் பொங்கி எழும் ஊற்றாக மாறி நிலைவாழ்வு அளிக்கும் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அப்பா, இந்த தண்ணீரை கொடுக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் மீண்டும் மீண்டும் தாகம் எடுக்கும். நான் கொடுக்கும் தண்ணீர் வாழ்வு கொடுக்கும் என்று கூறினீரே சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. அதன் நிமித்தமே ஆண்டவரே இந்த வேளையில உன்னோடு நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அந்த வாழ்வு தரும் தண்ணீரை, ஜீவ தண்ணீரை எங்கள் மீது நீர் ஊற்றும்படியாக ஓடோடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த உலகத்திலே ஆண்டவரே நாங்கள் மீண்டும் மீண்டுமாக பாவத்தில் விழுகிறோம் சுவாமி. ஏசப்பா, மீண்டும் மீண்டுமாக கோபத்தில் விழுகிறோம் ஆண்டவரே. மீண்டும் மீண்டுமாக பொறாமையில் விழுகிறோம் ஆண்டவரே. மீண்டும் மீண்டுமாக காமத்திலும் மோகத்திலும் விழுகிறோம் ஆண்டவரே. அப்பா, மீண்டும் மீண்டுமாக நஷ்டத்தில் விழுகிறோம் ஆண்டவரே. மீண்டும் மீண்டுமாக பயத்தில் விழுகிறோம் ஆண்டவரே. மீண்டும் மீண்டுமாக ஆண்டவரே சந்தேக புத்தியில் விழுகிறோம் சுவாமி. ஏசப்பா, நாங்கள் மீண்டும் மீண்டுமாக சோர்ந்து போகிறோம் ஆண்டவரே. மீண்டும் மீண்டுமாக ஆண்டவரே துக்கத்துக்குள்ளாய் விழுகிறோம், பாவத்துக்குள்ளாய் விழுகிறோம் ஆண்டவரே. அப்பா, கொஞ்ச நாள் நல்லா இருக்கிறத போல இருக்குது ஆண்டவரே, அப்ப திரும்பி உளுந்துடுறோம் சுவாமி. அப்பா, கொஞ்ச நாள் குடிக்காம என் கணவன் இருந்தா ஆண்டவரே, திரும்பி குடிக்க ஆரம்பிச்சுட்டான் ஆண்டவரே. அப்பா, கொஞ்ச நாள் என் மனைவி அன்பு காட்டினால ஆண்டவரே, இப்ப அன்பு காட்டவே இல்லப்பா ஆண்டவரே. கொஞ்ச நாள் என் பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா என்கிட்ட பேசி இருந்துட்டு இருந்துச்சு ஆண்டவரே, ஆனால் இப்ப இல்ல ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, கொஞ்ச நாள் கடன் இல்லாமல் இருந்தேன், இப்ப திரும்பி கடனிலே விழுந்துட்டேன். கொஞ்ச நாள் ஆண்டவரை வேலை செய்தேன், இப்ப திரும்பியும் வேலை இல்லாம ஆயிடுச்சு ஆண்டவரே. அப்பா, கொஞ்ச நாள் ஆண்டவரே நான் கர்ப்பவதியாக இருந்தேன், இப்ப குழந்தை களைஞ்சு போச்சு ஆண்டவரே. ஏசப்பா, கொஞ்ச நாள் என் பிள்ளைங்க நல்லா படிச்சிச்சு, நல்லா அடக்கு முறையில ஆண்டவரே நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சு ஆண்டவரே. இப்ப ஆண்டவரே ஆண்டவரே அவனை எந்த பேய் பிசாசு தட்டுச்சோ அவன் கேட்க மாட்டேங்கிறான்ப்பா, உதாரியா திரியிறான்ப்பா, போனையே பார்த்துட்டு இருக்கிறான்ப்பா. ஆண்டவரே சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறான்ப்பா. ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையை பற்றியே அவன் சிந்திப்பது இல்லை ஆண்டவரே. ஏசப்பா நீங்க வாங்க ஆண்டவரே, உன் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவருடைய கண்ணீரெல்லாம் துடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே மீண்டும் மீண்டுமாக உடைந்து போய் கிடக்கிறார்கள், சிதைந்து போய் கிடக்கிறார்கள், நிம்மதி இல்லாமல் கிடக்கிறார்கள். ஆண்டவரே நீர் எத்தனை தடவை எங்களை அடிப்பீர் ஆண்டவரே, எத்தனை தடவை எங்களை தள்ளி விடுவீர் ஆண்டவரே. எங்கள் பாவத்து நிமித்தம் நாங்கள் விழுந்து கிடக்கிறோம் சாமி. ஏசப்பா ஆண்டவரே தாகமா இருக்கிறது ஆண்டவரே, அப்பா பசினால வாடுகிறோம் ஆண்டவரே. சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, வளத்தை கொடுங்க ஆண்டவரே, செழுமையை கொடுங்க ஆண்டவரே. உன் கல்வாரி பாதத்தை பிடித்துக் கொள்கிறோம் ஐயா. ஏசப்பா நீர் இல்லை என்றால் எங்களால வாழவே முடியாத ஆண்டவரே. இயேசுவே உன்னத ஒளியாக வாங்க ஆண்டவரே. கஷ்டப்படுகிற பிள்ளைகளை நீர் தேற்றும் ஆண்டவரே. அப்பா மீண்டும் இனிமேல் பாவத்திற்குள்ளாய் விழாத பிள்ளைகளாக, சாபத்திற்குள்ளாய் விழாத பிள்ளைகளாக உன் பிள்ளைகளை நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவே என் தெய்வீக கர்த்தாவே, உன்னதரே, பரிசுத்தரே, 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 ஆசீர்வதியும் உன் பிள்ளைகளை, ஆசீர்வதியும் உன் பிள்ளைகளை இப்பொழுதே ஆசீர்வதியும். இனி எந்த ஒரு காரியத்திலும் ஆண்டவரே, எந்த ஒரு நஷ்டத்திலும் எந்த ஒரு பாவத்திலும் விழாமல் ஆண்டவரே உன் பிள்ளைகளை காக்கிற தேவனாக, மீட்கிற தேவனாக, ரட்சிக்கிற தேவனாக நீர் வாழ வைப்பீர், வழி நடத்துவீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.